Tirunelveli மாவட்டம் பணகுடி பேரூராட்சி வடலிவிளை கிராமத்தில் pongal vilaiyattu நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இதில் கபடி போட்டி, ilavatta kal thukkuthal போன்ற போட்டிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மகளிர் பிரிவில் ராஜகுமாரி என்பவர் இளவட்டக்கல்லை தூக்கி அதிக நேரம், அதாவது 23 முறை சுற்றி சாதனை படைத்துள்ளார். இப்போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு சபாநாயகர் பரிசுகளை வழங்கினார். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற pongal நிகழ்ச்சியில் ilavatta kallai தூக்கி ராஜகுமாரி என்பவர் அனைவரது கவனத்தை ஈர்த்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் பாலச்சந்தர்.
18 தாண்டி போகுது. எக்ஸ்பிரஸ் ரயில்ல போகுது. பாய். பையன் வரட்டும். 2 2 2 தங்கம் அவர்கள் ஆடுகளத்திலே 2 3 3 3 3 அனல் பறக்கு. 4 4 தானே? 4 எண்ணிக்க 4 5 5 5 என்ன வந்துட போது பாரு. 5 6 6 முறை 6 முறை தட்டு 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 தட்டு. 7 7 முறை 7 7 முறை போது போது. 8 8 தட்டு தட்டு தட்டு. 8 9 9 முறை 9 முறை 9 முறை 10 10 10 முறை 10 முறை. எனக்கே மூச்சு வந்துருக்கு. 10 11 11 11 விட்டாம 11 எத்தனை? 12 12 12. ஏ அப்பா ரீடிங். 13. ஏ இது பரபரண்டு வருது. 13 14 14 14 14. புயல் கரபரண்டு ஓடுது. 15 15 தட்டு தட்டு தட்டு. 15 15 விடாத புடி. 15 16 16. முடியல, நம்மளால முடியல. 17 17 விடாத தூக்கு. 18 18 வரலாற்றில் முதல் முறையாக 18. தட்டு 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 தட்டு. என்ன ஒரு ரெக்கார்டு பிரேக். 19 19 20 20. தட்டு தட்டு. 20 20. என்ன உண்டு? தூக்கு. 21 21 21 22 22. இது ரெக்கார்டு பிரேக். 23.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.